Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, உன்னை பிரிந்த உன்னுடைய துணைக்கு இப்பொழுதுதான் தங்கமே புத்தி வந்துள்ளது. அப்படி புத்தி வந்ததால் உன் மீது அவருக்கு அளவு கடந்த அன்பும் காதலும் வந்து விட்டது தங்கமே. இத்தனை நாட்களாக இந்த பாசம் என்னை தேடி வராதா என்று ஒவ்வொரு நாளும் நீ ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாய். என்னிடம் அனுதினமும் உன் துணையை பற்றித்தான் வேண்டிக் கொண்டே இருந்தாய். அனைத்தும் நான் அறியாமல் இல்லை தங்கமே, அனைத்தும் தெரிந்துதான் உனக்கு உன் துணையை பற்றி முழு விவரமும் உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். இருந்தாலும் உனக்கு மனதிற்குள் எப்போதும் உன் துணையை பற்றியே ஞாபகம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் என் பிள்ளையை பார்க்க மனம் இல்லாமல் உன் துணையிடம் சென்றுவிட்டு உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் காதலையும் எடுத்து உரைத்து வந்தேன். ஆனால் நான் போகும் முன்னரே அவர் அதையெல்லாம் உணர்ந்து உன் மீது அளவு கடந்த அன்பு வந்துவிட்டது தங்கமே. உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்து போய் நீயும் உன் துணையும் ஒன்றாக சேரும் காலகட்டம் நெருங்கி விட்டது. நீ நினைப்பதை இனி நான் நடத்தப் போகின்றேன். உனது விருப்பங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். பல மடங்கு சந்தோஷம் இன்று முதல் உன்னை தேடி வரும் தங்கமே. நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைத்துவிட்டு நான் உடனே உன் வீட்டிற்கு வந்து அமர்ந்து விடுவேன். உன்னுடைய மனதால் என்னை வாழ் தங்கமே, உன்னுடைய மனதில் நான் இருக்கின்றேன். நீ எங்கும் என்னை தேடி அலைய வேண்டாம். உன்னுள்ளேயே உன் அம்மா நான் இருக்கின்றேன். உன் துணையுடன் உன்னை சேர்த்து வைப்பதே என்னுடைய முதல் கடமை. இப்பொழுது உன்னுடைய துணைக்கு உன் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் காதல் வந்து விட்டது. இனி நீ மகிழ்ச்சி மலையில் நனையப் போகின்றாய். இனி நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையாகவே இருக்கும். சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.